ராமலிங்க வள்ளல் பெருமானார் அருளிய மகா மந்திரம். ஆ, இ, உ, ஏ, ஓ ஆகிய ஐந்து உயிர் எழுத்துகளும் அதிஅற்புத இறை உயிர் ஒலி அலைகள் நிரம்பப் பெற்றவை. இந்த ஐந்து உயிர் எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டே மந்திரங்கள் அமையப் பெற்றுள்ளன. ஐந்து உயிர் எழுத்துகளும் முழுமையாக அமையப்பெற்ற ஒரே மந்திரம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் மகா மந்திரம் மட்டுமே. மகா மந்திரம் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் வள்ளல் பெருமானாருக்கு அருளப்பெற்று பெருமானார் நமக்கு தனிப்பெருங்கருணையால் அருளினார்கள். உயிர் இனங்கள் அனைத்திற்கும் ஆ என்ற சொல்லோசையே உயிரின் உள் ஒலி ஆகும். மொழி, நிறம், தேசம், மதம் கடந்து தனித்தன்மையோடு விளங்கும் தனிப்பெரும் சிறப்புடையது ஆ ஒன்று மட்டுமே. ஆ என்ற முதல் எழுத்தாலேயே அமையப்பெற்ற முழு மந்திரம்தான் மகா மந்திரம். தேகம் என்னும் உடல் என்றும் மரணம் தவிர்த்து இளமையோடு இருக்க ஜீவ அணுக்கள், அதாவது உயிர் அணுக்கள் அருள் ஒளி பெற வேண்டும். அந்த அருள் ஒளியின் உற்பத்தியே மகா மந்திரம்தான். வரவு போக்கற்ற நிலை கைகூடவும், மூன்றாவது கண்ணாகிய ஞானக்கண் திறக்கவும், ஞானக்கண் திறந்து அருட்பெருஞ்சோதியின் ஆனந்த உயிர்நடம் காண வேண்டும். இதற்கு திறவுகோல் அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை ஓதுதல் ஒன்று மட்டுமே. உயிர் வளர் கலை ரகசியத்தை வெளிப்பட உணர்த்தும் மந்திரம் மகா மந்திரம் மட்டுமே. எனவே அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை புலை கொலை தவிர்த்து மன தூய்மையோடு ஓதும்போது அறிவும் அன்பும் உடனாக நின்று விளங்கும். அதனால் உபகார சக்தி விளங்கும். அந்த உபகார சக்தியால் எல்லா நன்மைகளும் தோன்றும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உணர்த்தியவாறு வள்ளல் பெருமானார் அருளிய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் இந்த மகா மந்திரத்தை நா ஒன்றினால் மட்டும் ஓதினார் போதாது. ஊன் ஓத வேண்டும், உள்ளம் ஓத வேண்டும், உயிர் ஓத வேண்டும், உயிர்க்கு உயிராம் ஆன்மாவும் ஓத வேண்டும். அத்துடன் அருட்பெருஞ்சோதி மீது காதலாகி ஓத வேண்டும். புருவ மத்தியில் ஜோதியை நினைந்து நினைந்து ஓத வேண்டும். நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஓத வேண்டும். ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து ஒருமையுள்ளத்தோடு மகாமந்திரத்தை நா அசையாமல் ஓதுவது சாலச் சிறந்தது. உடல், உள்ளம், உயிர், ஆன்மா ஆகிய நான்கும் ஒருங்கிணைந்த உன்னத நிலையில் அருட்பெருஞ்சோதி மீது காதலாகிக் கசிந்து உருகி மகா மந்திரத்தை தொடர்ந்து ஓதி வந்தால் உயிர் அனுபவம், அருள் அனுபவம், அருட்பெருஞ்சோதி அனுபவம் பெற்று மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி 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 அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.